Welcome viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது soft silk. சாஃப்ட் சில்கில் ரெண்டு வெரைட்டி லக்ஸுரி, நம்மளோட super collection soft silk, regular soft silk அதுவும் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நியூ கலர்ஸ், புதுசாக இருக்குது எல்லா கலருமே. பாருங்க, பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோக்கு மேலேயும் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் சாரி லக்ஸுரி மெட்டீரியல், ரொம்ப ஒரு அழகான பாட்டில் கிரீன் கலர், அதுக்கு சூப்பரான பிங்க் கலர். ஒரு பட்டு சாரி மாதிரியே தான் இருக்கும். லக்ஸுரி சாரீஸை எல்லாமே பார்டர் வச்ச மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான பார்டர் பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு box design, contrast pallu and blouse. எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வெட்டிங் சாரீஸ் மாதிரியே தான் இருக்கும். டிசைன் பிளவுஸ், பிளவுஸும் பாத்தீங்கன்னா பிளைன் இல்லை, இதுல டிசைன் பிளவுஸ் யூஸ் பண்ணியிருக்கிற சாரி காப்பர் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இதெல்லாமே ஒன்று இல்லைன்னா ரெண்டு பீஸ் இருக்கிற சாரீஸ், பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே தீபாவளி சாரீஸ்னே சொல்லலாம். எல்லாமே புது கலர்ஸ், புது ரகம். அடுத்து ஒரு லக்ஸுரி மெட்டீரியல்ல பாக்ஸ் டிசைன்ல ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர், ரொம்ப ஒரு அழகா இருக்கு. அதுக்கு Rexona colour combination, contrast pallu and blouse. இதில் புட்டா டிசைன் நல்லா நெருக்கமாக இருக்கும். இதுக்கு யூஸ் வந்திருக்க பிளவுஸும் பார்த்தீங்கன்னா டிசைன் பிளவுஸ். இதில் ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். இதெல்லாமே பார்க்க வந்து பட்டு சாரி மாதிரி இருக்கும். பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். இந்த சாரி எல்லாமே ட்ரை வாஷ் தான். அடுத்து ஒரு பிங்க் கலர். பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா மேட் பிங்க், நல்ல ஒரு ராயல் கலர். அதுக்கு கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட், கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் கொடுத்து அந்த பார்டர்ல காப்பர் சாரி பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைடுமே equal size border. Border finishing பாருங்க, ரொம்ப பக்காவா இருக்கும். சூப்பர் சாரி, ரொம்ப கலர் அழகா இருக்கும். பிளஸ் வந்து டிசைன்ஸும் ராயலா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ்க்கும் பார்டர் வரும். எல்லாமே யூனிக் கலர்ஸ், பிளஸ் வந்து மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே பக்காவா இருக்கும். அடுத்து ஒரு green colour, bottle green. Bottle கிரீனுக்கு pink colour combination, magenta கலர்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து அதுல வந்து டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ்க்கு பார்டர் வரும். நல்ல ஒரு காப்பர் சரி இந்த ஒரு டார்க் கலருக்கு அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணும். நல்ல ஒரு ராயல் டிசைன்ல பல்லு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி இன்னைக்கு வந்திருக்கிறது எல்லாமே பார்டர் சாரி, நல்லா கிராண்டா இருக்கும். இதோட ரேட்டுக்கும் இதோட சாரியோட லுக்குக்கும் சம்மந்தமே இருக்காது. ப்ரைஸ் அவ்வளோ ஒரு லோ ரேட்டு, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன், மெகந்தி கிரீனுக்கு சூப்பரான ப்ளூ கலர் காம்பினேஷன். இது ஒரு இண்டிகோ ப்ளூ, அதே கலர்ல பார்டர் கொடுத்து அதில் காப்பர் சாரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான designs, contrast pallu and blouse.
எல்லா சாரியுமே கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் சாரீஸோட எல்லா சாரீஸ்க்கும் ஃபோட்டோஸ் இருக்குது, ஃபோட்டோஸும் கேளுங்க, நான் சென்ட் பண்ணுறேன். எல்லா சாரீக்குமே ப்ரைஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். அடுத்து க்ரீன் கலர், இது ஒரு பேரட் க்ரீன். லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஷைனிங்காக இருக்கும், க்ளோவாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் கொடுத்து அந்த பார்டரில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன், சூப்பராக இருக்குது. Contrast pallu and blouse. Border டிசைன்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். புட்டா டிசைனும் அப்படிதான், எதுவுமே மாட்டாது, இழுக்காது. அடுத்து லக்ஸுரி சாரீஸில் ஒரு காப்பர் கலர், இது சூப்பரான கலர். அதுக்கு காம்பினேஷன் அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் வந்து Rexona colour, contrast pallu and blouse. இதுவும் அப்படிதான் ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதில் காப்பர் டிசைன் பண்ணியிருக்காங்க. பைப்பிங் பார்டரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். காப்பர் சரி, குட்டி புட்டா டிசைன், எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் தான். அடுத்து இது ஒரு வெந்தய கலர், அதுக்கு பார்டர் பாருங்க, ஒரு சைடு குட்டி பார்டர், ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல காப்பர் சரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு தீபம் டிசைன்ஸ்ல புட்டா design, contrast pallu and blouse. எல்லா சாரீஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் யூனிக் டிசைன்ஸ்ல இருக்கும். கலர் கூட ஒரு சமயம் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் டிசைன்ஸ் வேறையா இருக்கும். நீங்க என்ன சாரீ கேட்குறீங்களோ, என்ன டிசைன் கேட்குறீங்களோ அதே சாரீ தான் ஷிப் பண்ணுவோம், மாறாது. அடுத்து பார்த்தீங்கன்னா காப்பர் கலர்ல இன்னொரு சாரீ, கான்ட்ராஸ்ட் கலர் மெஜந்தா கலர்ல பார்டர் கொடுத்து அதில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, equal size border ரெண்டு சைடுமே வந்துடும். பைப்பிங் பார்டரும் மெஜந்தா கலர்ல வந்திருக்கு. அடுத்து பிஸ்தா கலர், பிஸ்தா கலருக்கு dark green colour, forest green colour combination. நல்ல ஒரு அழகான டிசைன். சாரி ரொம்ப சில்கியா இருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு காப்பர் சரியில ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ரொம்ப அழகா இருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு குட்டி பார்டரும் வரும். பெரிய பார்டர்னா ஒரு மீடியம் சைஸ்ல பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு அழகான கலர், ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் மேங்கோ எல்லோ, அதுக்கு maroon colour, dark maroon colour combination. இது ரொம்ப எப்பயுமே ஒரு ஃபேமஸ் காம்பினேஷன், அழகா இருக்கு. ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர். இது பாருங்க, கரை வச்ச மாதிரி ரெண்டு பார்டர் வந்து அதுக்குள்ள டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse, plain blouse, border வரும். ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. எல்லாமே பட்டு சாரி மாதிரி தான் இருக்கும். நம்ம ஷோரூம்ல கொடுக்குற 5000 6000 சாரீஸ்க்கு ஈக்குவலா இருக்கும். அடுத்து ஒரு கோரல் கலர், ரொம்ப ஒரு அழகான கலர், மைல்டு லுக்ல இருக்கும், பிரைட்டா இருக்காது, பட் பார்க்க மேட் லுக்ல ரொம்ப நீட்டா இருக்கும் சாரி. அதுக்கு ஒரு green colour, green colour contrast, contrast pallu and blouse. Pallu டிசைன்ஸ்ல நல்ல ஜரி கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். பார்டர் ஃபினிஷிங் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு சாம்பல் கலர் மாதிரி பார்டர் வரும், அது இன்னும் நல்லா இருக்கு. காப்பர் ஜரியில புட்டா டிசைன்ஸ், குட்டி குட்டி தீபம் டிசைன்ஸ் மாதிரி வருது.
அடுத்து ஒரு மெஜந்தா கலர். இது டபுள் கலர். ஒரு சைடு வந்து ஒரு பிங்க் லுக்கும் ஒரு சைடு ஒரு வயலட் லுக்கும் வரும். காப்பர் ஜரி ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு பாருங்க, இந்த வயலட் பிளஸ் மிக்ஸ் கிரீன் அதுல வர ஒரு டபுள் கலர். இது வந்து ஒரு பீகாக் கலர்ல வருது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். Dark bottle green colour contrast, contrast pallu and blouse. பிளவுஸ்க்கு border வருது. நல்ல ஒரு சாஃப்டான சாரி பிளஸ் நல்ல ஷைனிங்கா இருக்கும். அடுத்து மாம்பழ எல்லோ. ஃபர்ஸ்ட் ஒரு மெரூன் பார்த்தோம். இது வந்து பிங்க் கலர். பிங்க் கலர் நல்ல ஒரு super pink matte look saree. Contrast பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான பிங்க் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் கொடுத்து அதில் வந்து டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Full and full copper zari. அடுத்து ஒரு சூப்பர் கலர். இது ஒரு கிரீன் கலர் லைட், நல்ல ஷைனிங்காக இருக்கும், க்ளோவாக இருக்கும். அதுக்கு டார்க் பர்பிள் கலர், ரொம்ப ஒரு சூப்பர் காம்பினேஷன். பார்டர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், ரொம்ப ஒரு சூப்பர் கலர். அடுத்து இது ஒரு கிரீன் கலர். இது ஒரு ஷைன் லுக்ல இருக்கும். கிரீன் பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ரெக்ஸோனா மிக்ஸ் கிரீன் மாதிரி வரும். ரொம்ப ராயலான கலரு. இதுக்கும் dark purple colour, wine colour combination பாருங்க. பார்டர் ஈக்குவல் சைஸ் பார்டர், நல்ல ஒரு நெருக்கமான டிசைன்ஸ்ல பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Video ஃபுல்லா பாருங்க, அப்பதான் என்ன சாரி இருக்குன்னு எல்லாமே தெரியும். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ், எல்லாமே யூனிக் டிசைன்ஸ். அடுத்து ஒரு வயலட் கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வருது. பார்டருக்கு அடுத்து ஒரு பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்லயே வரும். காப்பர் ஜரியில குட்டி புட்டா டிசைன் அவ்வளோ ஒரு சாரி வருது. Contrast green colour pallu and blouse, நல்ல ஒரு ராயல் டிசைன். அடுத்து ஒரு லைட் ஆலிவ் கலர். ஆலிவ் கலருக்கு dark bottle green colour combination. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு வந்து சின்ன பார்டர் வரும். பாருங்க, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ரொம்ப சூப்பரா இருக்கு. பேக் சைடு பாருங்க, ஒரு பிசுறு இருக்காது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரி ஃபுல்லாக வந்துடும். நல்ல ஒரு லக்ஸுரி மெட்டீரியல்ல ஒரு சூப்பரான சாரி. கலரும் பாருங்க, காம்பினேஷன் ரொம்ப நல்லா வந்திருக்கும். அடுத்து ஒரு கோரல் கலர். ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர். ஒரு சைடு இந்த பார்டர் வந்துடும், நல்ல ஒரு பெரிய பார்டர். அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன்ல அழகான ஒரு புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு அழகான கலர். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், சூப்பரா இருக்கு ஷேடு. அதுக்கு அழகான காம்பினேஷன் ப்ளூ கலர். பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து அதுல வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துடும். அழகான புட்டா designs, contrast pallu and blouse. நல்ல ஒரு ஃபேன்சி பல்லு.
இதெல்லாம் ஒரு பீசஸ் இருக்கிற சாரீ. லக்ஸுரி நிறைய கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறது இந்த டைம் புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பிங்க் கலர். இது மேட் லுக் சாரீ. கலர் ரொம்ப பளிச்சுன்னு அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. அதுக்கு ஒரு double green colour contrast pallu and blouse. அதில் ஒரு லைட்டாக எல்லோ ஷேடு இருக்கும் இந்த க்ரீனில். கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து அதில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கம்பி டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் டைப். அதில் மேங்கோ டிசைன்ஸும் பண்ணியிருக்காங்க. ஃப்ளவர் பேட்டர்னில் குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரியோட full view, equal size border ரெண்டு சைடுமே. அடுத்து கிரீன் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டு வார்ப்பில் கிரீன் கொடுத்தா எப்படி ஒரு எல்லோ மிக்ஸ் கிரீன், அதில் வர ஒரு டபுள் கலர், நல்ல ஷைனிங் லுக்கில் இருக்கு. கான்ட்ராஸ்ட் ரெக்ஸோனா கலர், அதோட மிக்சிங் கலர் வரதுனால இது பாருங்க, இந்த கிரீன் மிக்ஸ் ரெக்ஸோனா மாதிரி வரும். ரொம்ப ஒரு அழகான border, contrast pallu and blouse. Blouse design blouse. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டரும் ஒரு சைடு அந்த குட்டி பார்டரும் வரும். அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ, அதுக்கு மெஜந்தா கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்கு சாரி. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதில் டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கலர், அதுக்கு ஒரு ராணி பிங்க் கலர் காம்பினேஷன். இதுல பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கும். சூப்பரா இருக்கு பார்டர். ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர். அதுக்கு pink colour combination, contrast pallu and blouse. குட்டி புட்டா டிசைன் காப்பர் சரியில கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே லக்ஸுரி மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். அடுத்து கிரீன் கலர், கிரீன் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது மெஜந்தா பிங்க், மெஜந்தா கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர், ரெண்டு சைடுமே நல்ல ஒரு மீடியம் சைஸ் பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்லா இதுல புட்டா டிசைன்ஸ் நல்லா பெருசாவே பண்ணியிருக்காங்க. அது இன்னும் சாரி ஃபில்லிங்கா தெரியும். காப்பர் கலர், இது லைட்டா ஒரு ஆரஞ்சு ஷேட் கொடுக்கும். அதுக்கு காம்பினேஷன் பிங்க் கலர், அழகான காம்பினேஷன் ஆரஞ்சுக்கு பிங்க். சாரியோட ஃபுல் வியூ. பார்டர் ரெண்டு சைடுமே equal size border, traditional border கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான pallu and contrast blouse. Blouse plain blouse, border வரும் கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ற மாதிரி. சாரி ஃபுல்லா ஒரு லீஃப் டிசைன் மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிஸ்தா கலர், பிஸ்தா கலர் பார்டர் சாரி. நல்ல ஒரு அழகான கலர். இந்த சாரியோட பார்டர் பாருங்க, நல்ல ஒரு அழகா இருக்கும். ஆன்டிக் ஜரி மாதிரி வரும். இந்த இதுக்கு கான்ட்ராஸ்ட் நல்ல ஒரு bright colour pallu and blouse. Saree ஃபுல்லா ஒரு அழகான குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துருது. எல்லா சாரியுமே ஸ்கிரீன்ஷாட் புக்கிங்.
அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், இது ஒரு கிரீன் ஷேட் மாதிரி வரும். சாரி ஃபுல்லா ஒரு லைன் மாதிரி வரும், இந்த லெனின் டைப் மாதிரி வரும். அந்த type saree. Contrast green colour border பாருங்க. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர். பைப்பிங் பார்டர் கிரீன் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நம்ம கிட்ட COD இல்லை, எல்லா சாரியுமே ப்ரொஃபஷனல் கொரியர்லாம் சென்ட் பண்றோம். ஸோ அப்பதான் ஃபாலோ பண்ண சரியா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல ஷிப்பிங் போட்டுட்டு இருக்கோம். சப்போஸ் சாரி டிலே ஆகுது அப்படின்னா ஒரு மெசேஜ் மட்டும் கொடுங்க, இன்னும் சாரி எங்களுக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணி சொல்லிடுவோம். அடுத்து ஒரு மேங்கோ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு dark pink, contrast pallu and blouse. வார்ப்பு கோல்டு கலர். ஸோ அது வந்து ஒரு எல்லோ லுக் கொடுக்கும். ஒரு சைடு பிங்க் கலர், ஒரு சைடு ஒரு எல்லோ ஷேட் கொடுக்கும். ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மெகந்தி கலர், மெகந்தி கலருக்கு dark navy blue colour combination. சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு அழகான குட்டி புட்டா டிசைன் சாரில வருது. நல்ல ஒரு க்ளோவா இருக்கு பாருங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு குட்டி பார்டரும் வந்திருக்கு. அந்த நேவி ப்ளூலேயே பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. பார்டர் ஃபினிஷிங் பாருங்க, ரொம்ப நீட்டா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு சில்க் சாரிக்கு வர மாதிரி பல்லு டிசைன்ஸ் பண்ணிட்டு அதுல வந்து கலர் ரொம்ப அழகா இருக்கு. இது அந்த linen type design, green colour, வார்ப்பு gold colour, green colour saree. இதுக்கு மெஜந்தா கலர்ல பார்டர் கொடுத்து அதுல வந்து டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப ஒரு நீட்டான டிசைன், ரொம்ப சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு காப்பர் கலர், அதுக்கு pink colour combination, luxury material. Maximum இன்னைக்கு நிறைய வீடியோல முக்காவாசி லக்ஸரி சாரீஸ் தான். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே புக் பண்ணிக்கலாம். இதுவும் பாருங்க, ஒரு காப்பர் கலருக்கு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு குட்டி பார்டரும் ஒரு சைடு வந்து மீடியம் சைஸ் பார்டரும் கொடுத்துருக்காங்க. அந்த பைப்பிங் பார்டர் பிங்க் கலர்லயே வந்திருக்கு. சூப்பரான பல்லு, ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், மேங்கோ புட்டா டிசைன்ஸ். அப்புறம் மேக்ஸிமம் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணாதான் அந்த மெசேஜ் ஒரு டைம் இல்லைனாலும் அடுத்த டைம் பார்க்க முடியும். கால் வந்து கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கு. ஸோ அதனால மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து ஒரு கிரீன் கலர், இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரீன் கலர். இது வந்து ஒரு எல்லோ ஷேடு இருக்கும். அது வந்து கோல்டு வார்ப்பு வரதுனால அந்த ஷேடு இருக்கு. கான்ட்ராஸ்ட் நல்ல ஒரு pink colour, rani pink, contrast pallu and blouse. ஒரு சைடு குட்டி பார்டரும் ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டரும் வரும். நல்ல ஒரு அழகான கலர், ட்ரெடிஷ்னல் கலர். அடுத்து ஒரு கிரீன் கலர் சாரி, நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன், சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். அதுக்கு டார்க் மெரூன் கலர், நல்ல ஒரு silk saree பல்லு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse, plain blouse, border வரும். இந்த கிரீன் மிக்ஸ் மெரூன் வரதுனால இந்த ஒரு டார்க் கலர்ல பார்டர் வந்து அந்த பார்டர்ல காப்பர் ஜரி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் கலர், சூப்பர் டிசைன், ரொம்ப ராயலா இருக்கு.
அடுத்து லக்ஸுரி மெட்டீரியல்ல ஒரு பிஸ்தா கலர். இதில் tissue border and piping border வரும். ஒரு plain tissue border and contrast colour green கலர்ல பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் டிசைன்ஸ்ல காப்பர் சரியில ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃப்ளவர் பேட்டர்ன்ல. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு லைட் கலருக்கு டார்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு ஃபேன்சி கலர், நல்ல ஒரு இங்கிலீஷ் ஷேட். இப்போ பார்க்க போறது நம்மளோட soft silk saree. இது எல்லாமே கலர் காம்பினேஷன் ரொம்ப செலக்டிவா கொடுத்துருக்கோம். எல்லாமே புது புது கலர் காம்பினேஷன். கலர் காம்பினேஷன்ல சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ரெடி கஸ்டமைஸ் பண்ணி அதுல கொண்டு வந்திருக்க கலர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். என்ன கலர் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஒரு இங்கிலீஷ் கலர் ஃபர்ஸ்ட் ஒரு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்கட் கலர் மிக்ஸ் பிங்க், அதுல வர ஒரு டபுள் கலர், அதுக்கு ஒரு லைட் ப்ளூ ஷேட்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாம் ரெகுலர் வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நார்மல் வாஷே பண்ணலாம். இந்த சாரீஸ்லாம் ஒன்றும் ஆகாது. எப்பயுமே soft silk யாரு கட்டிட்டு வந்தாலுமே ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணும். அதை நான் நிறைய கவனிச்சிருக்கேன். அந்த மாதிரி கலர்ஸ் பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். எதுவுமே பிரைட்டா இருக்காது, எல்லாமே மேட் லுக்ல தான் இருக்கும். அடுத்து ஒரு சாண்டில் கலர், சாண்டில் ஒரு லைட் எல்லோ ஷேட்ல வரும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் கலர், அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லோ வார்ப்பில் வர பிங்க், அதனால டியூவல் ஷேட் கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாமே sarees plains borderless sarees. Round புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. ட்ரெடிஷ்னல் டைப்ஸ் டிசைன், சக்கரம் டிசைன்ஸ் மாதிரி வரும். அடுத்து ஒரு வயலட் கலர், வயலட் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு நம்மளோட நல்ல ஒரு ஃபேன்சி புட்டா. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பிளைன் பிளவுஸ் எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் தான். காப்பர் ஜரி தான் எல்லா சாரீஸ்க்குமே. அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், ரெக்ஸோனா கலருக்கு பீகாக் கலர் காம்பினேஷன். இது நம்மளோட புது டிசைன். இது புதுசா புது வரவு இந்த டிசைன் வந்திருக்கிறது. இதுல வந்து கலர்ஸ் இருக்கு, எல்லாமே ஷோ பண்றோம். பிடிச்சது புக் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பீகாக் கலர் ரொம்ப அழகா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். சாரியோட ரேட் எல்லாமே வீடியோக்கு மேலேயே கொடுத்துருக்கோம். ஏதாவது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஒரு சாரி கேளுங்க. ஏன்னா நீங்க என்ன டிசைன், இந்த டிசைன் வேணும், இந்த கலர் வேணும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணீங்கன்னா தான் எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வச்சு நான் சாரீஸ் இருக்கிற சாரீஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ண முடியும். அடுத்து ஒரு கிரீன் கலர் பார்க்கலாம். கிரீன் கலர்ல இது வந்து லாவெண்டர் கலர் வார்ப்பு, அந்த ஒரு லாவெண்டர் ஷேடு கிடைக்கும். பாருங்க, ஒரு ஷேடு வந்து லாவெண்டர், ஒரு shade green, pink colour combination. அதுவும் ஒரு lipstick pink, contrast pallu and blouse. ஒரு அழகான கலர், எல்லாமே ராயல் கலர்ஸ், இங்கிலீஷ் ஷேடு தான். இதே சாரீஸை தான் 850க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளூ கலர், இதுவும் ஒரு இங்கிலீஷ் ப்ளூ, ரொம்ப ஒரு மைல்டு கலர். வார்ப்பு லாவெண்டருங்கிறதுனால ஒரு ஷேடு வந்து லாவெண்டர் ஷேட் கிடைக்கும். அதுக்கு ஒரு red colour, red mix lavender, அதில் ஒரு double colour, contrast pallu and blouse. நல்ல ஒரு ஃபேன்சி புட்டா, புட்டா டிசைன் பாருங்க. பல்லு டிசைன்ல நல்லா பெருசா இருக்கும், அது நல்லா இருக்கும்.
அடுத்து ஒரு புது டிசைன்ல ஒரு லைட் பிஸ்தா கலர், வார்ப்பு கோல்டு கலரு, அதனால அந்த ஒரு கோல்டு டின் கிடைக்கும். அடுத்து அதுக்கு ஒரு ரெட் கலர் காம்பினேஷன், அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லோ மிக்ஸ் ரெட், அதில் வர கோல்டு வார்ப்பில் கலந்த colour, contrast pallu and blouse. நல்ல ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன். பார்டர்லெஸ் சாரி, எல்லாமே பார்டர்லெஸ் சாரி தான். அடுத்து ஒரு பிஸ்தா கலர், லைட் பிஸ்தா, அதுக்கு ஒரு ஹனி கலர் ஷேட். இதுவும் பாருங்க, நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கும் சாரி. ஒரு சைடு பாத்தீங்கன்னா கோல்டு கலர், ஒரு ஷேடு வந்து பிஸ்தா கலர், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நீங்க என்ன கலர் வீடியோல பாக்குறீங்களோ அதே கலர் தான், கலர் எதுவுமே வீடியோக்கு சேஞ்ச் ஆகாது. நம்ம கிட்ட சிஓடி இல்லை, சிஓடி கேட்காதீங்க. எல்லா சாரியுமே கண்டிப்பா நாங்க வந்து ஷிப்பிங் கொடுத்துருவோம். அந்த சேம் டே இல்லைன்னா நெக்ஸ்ட் டேக்குள்ள நாங்க டிஸ்பேச் கொடுத்துட்றோம். உங்க ஃபோனுக்கு நீங்க கொடுக்குற நம்பருக்கு ஒரு ரிஜிஸ்டர் மெசேஜ் வரும். சப்போஸ் வரல அப்படின்னா நாங்கள் ட்ராக்கிங் டீட்டெயில் கேட்டாலும் சென்ட் பண்றோம். 2 days to 3 days time ஆகும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பேர் பண்ணுங்க. உடனே வரல அப்படின்னு சொல்லிட்டு பேனிக் ஆகாதீங்க. அடுத்து ஒரு கிரீன் கலர், இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்ஸோனா கிரீன், கான்ட்ராஸ்ட் ஒரு பிங்க் கலர், அதுவும் dual pink, Rexona mix pink colour, contrast pallu and blouse. நம்மளோட புது டிசைன்ஸ்ல வந்திருக்கிற கலர், ரொம்ப செலக்டிவான கலர்ஸ். டிசைனும் பார்த்தீங்கன்னா அதுவும் புதுசாக ரெடி பண்ண டிசைன். அடுத்து ஒரு லைட் கிரீன் கலர் மாதிரி ரொம்ப ஒரு அழகான ஷேடு, அதுக்கு பிங்க் கலர், அந்த பிங்க் பார்த்தீங்கன்னா dual pink, contrast pallu and blouse. எல்லாம் சூப்பராக இருக்கும் கலரு. சாரி எவ்வளோ ஷைனிங் வீடியோவில் இருக்கோ அதே மாதிரி தான் நேர்லேயும் இருக்கும். அடுத்து ஒரு வயலட் கலர், இது பாருங்க, ஒரு ஷேடு வயலட் கலர், ஒரு shade Rexona colour, dual colour வரும். அதுக்கு கான்ட்ராஸ்ட் ஒரு Ramar blue colour, contrast pallu and blouse. ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப ஷைனிங்காக இருக்கு சாரி. கலர் பாருங்க, ரொம்ப ஒரு ராயல் கலர்ஸ் எல்லாமே. அடுத்து இது ஒரு வயலட் மிக்ஸ் மெஜந்தா, அதுல வர ஒரு டபுள் கலர், ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கு ஒரு வெந்தய கலர் காம்பினேஷன். டிசைன் பாருங்க, அந்த காப்பர் சரியும் அந்த வெந்தய கலரும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு டைமண்ட் டிசைன், ரொம்ப ஒரு ஃபேன்சி புட்டா design, contrast pallu and blouse, plain blouse. ரொம்ப ஒரு சூப்பரான கலர். அடுத்து ஒரு மெரூன் கலர், மெரூன் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு இது வந்து டார்க் கலர், நல்ல ஒரு சூப்பரான காப்பர் சரியில டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, plain blouse. நல்ல ஒரு forest green colour, colour combination ரொம்ப நல்லா இருக்கும். லாஸ்ட் பார்த்த டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா ஒரு மெஜந்தா மிக்ஸ் கலர், ரொம்ப ராயலான கலர், அதுக்கு Rexona green colour combination, contrast pallu and blouse, plain blouse. Copper சரியில ஒரு பாக்ஸ் டிசைன் மாதிரி ரொம்ப ஒரு அழகான புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஒரு பிங்க் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லிப்ஸ்டிக் பிங்க் லைட் கலர், அதுக்கு ஒரு light blue colour combination, round புட்டா டிசைன். இது ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் எல்லாமே ஃபேன்சி தான். பார்டர்லெஸ் சாரீஸ்ல கொண்டு வந்திருக்கிற எல்லா டிசைனுமே லக்ஸரி சாரீஸ்ல எல்லாமே ட்ரெடிஷ்னல் டைப்ல வந்திருக்கு. அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன், ஸ்னேகா கிரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு காமனான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிச்ச combination. Contrast pallu and blouse, round butta design, flower பேட்டர்ன்ல இருக்கும். நல்ல ஒரு அழகான பல்லு டிசைன். எல்லா சாரீஸ்க்குமே ஃபோட்டோஸ் இருக்கு. ஃபோட்டோஸ் கேளுங்க, நான் ஃபோட்டோஸும் ஷேர் பண்றேன். அடுத்து இது ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சாண்டல்வுட் கலர் மாதிரி வரும். இது ஒரு இங்கிலீஷ் ஷேடு, ரொம்ப ராயலாக இருக்கு. Contrast blue colour pallu and blouse. Butta design நல்ல ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்து ஒரு டார்க் ப்ளூ கலர், அதுக்கு வெந்தய கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். டிசைன் பாருங்க, நல்ல ஒரு ஃபேன்சியா இருக்கு. Contrast pallu and blouse. Pallu length இதுல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், அது இன்னும் நல்லா இருக்கு சாரிக்கு, லுக் வைஸ் ரொம்ப நல்லா வரும். அடுத்து ஒரு பீச் கலர், அதுக்கு light blue colour combination, contrast pallu and blouse, round butta design, copper சரியில work பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ப்ளூ கலர், இதோட ஆப்போசிட் கலர் இப்போதான் ஒரு சாரீஸ் பார்த்தோம். ப்ளூ கலருக்கு லைட் ஒரு சாண்டில் கலர் மாதிரி காம்பினேஷன். அந்த சாண்டில் கலர் வந்து அந்த காப்பர் கலர் மிக்ஸ் ஆன வர ஒரு colour. Contrast pallu and blouse, plain blouse, நல்ல ஒரு சூப்பர் கலர். அடுத்து இது ஒரு டபுள் ஷேட், வார்ப்பு கோல்டு கலரு, வயலட் கலர் மாதிரி வரும். இதுல 3 கலர் இருக்கும். எல்லோ வந்து ஷேட் கிடைக்கும், வயலட், பிங்க், இதுல 3 கலர் இருக்கிற மாதிரி இருக்கும். Green colour combination, light green, contrast pallu and blouse. ஒரு ஆப்பிள் கிரீன் ஷேட், அதுவும் லைட்டா இருக்கும், மேட் லுக்ல இருக்கும். அடுத்து இது ஒரு ஒயின் ஷேடு, ஒயின் கலர், அதுக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். அந்த டார்க் கலருக்கு காப்பர் சரி நல்லா இருக்கும், நல்லா க்ளோவா எஸ்டாப்ளிஷ் பண்ணும். Contrast green colour pallu and blouse. Design நல்லா தெரியும் இந்த மாதிரி டார்க் கலர்ல பார்க்கும்போது. அடுத்து ஒரு பிங்க் மிக்ஸ் ஹனி கலர், இது வார்ப்பு கோல்டு கலரு, அதுக்கு light pista colour combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன். இதுக்கப்புறம் இந்த டிசைன் நம்ம ரெகுலராக பார்க்கலாம். கலர் எல்லாமே செலக்டிவ் கலர்ஸ். அடுத்து ஒரு டார்க் பர்பிள் கலர், அதுக்கு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன், ஒரு குட்டி தாமரைப்பூ டிசைன்ஸ் வந்திருக்கு. Contrast pallu and blouse.
அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன். ஸ்னேகா கிரீனுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ ரவுண்ட் புட்டா டிசைன் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து நேவி ப்ளூ கலர். நேவி ப்ளூக்கு மஸ்டர்ட் கிரீன் கலர். இது ஒரு கிரீன் ஷேட் கொடுக்கும். சாரியோட ஃபுல் வியூ ஒரு பாக்ஸ் டிசைன்ல காப்பர் சரி, நல்ல ஒரு டார்க் கலருக்கு காப்பர் சரி நல்லா எடுத்து கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாம் நார்மல் வாஷே பண்ணலாம், எதுவும் ஆகாது. அடுத்து ஒரு சாண்டல்வுட் கலர், அதுக்கு Rexona green colour combination. So ஒரு சூப்பர் காம்பினேஷன், நல்ல ஒரு அழகான English shade. Contrast pallu and blouse. Diamond டிசைன்ல காப்பர் சரி பண்ணியிருக்காங்க. எல்லா சாரியுமே ரெடியாக இருக்கு. உடனே டிஸ்பேச் கொடுத்துடலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். soft silk பார்த்துட்டோம். இன்னும் நம்மளுக்கு தோரணம் கலெக்ஷன் புதுசாக ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம், அதுவும் இருக்கு. அதையும் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஒரு நல்ல ஒரு பெப்சி ப்ளூ, அது contrast pink colour, contrast pallu and blouse. பிளவுஸும் பாருங்க, குட்டியாக த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுல கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் மட்டும் வரும். சாரி ஃபுல்லாக தோரணம் டிசைன் வரும். இது நம்ம பார்த்த டிசைன்ஸ் தான். அதை சாரீஸ் அகைன் ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இன்னும் ஸ்டாக் இருக்கு, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு கலர், இது ரெக்ஸோனா மிக்ஸ், ஒரு கிரீன் ஷேட் மாதிரி. ரொம்ப ஒரு அழகான கலரு, ஷேட் ரொம்ப நல்லா இருக்கு. Pink colour combination, maximum pink combination தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் டிசைன் பிளவுஸ். குட்டி குட்டியாக த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க பிளவுஸ்லையும். இந்த சாரீஸ்க்கு ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் கிடைச்சிது. டிசைனும் பாருங்க, ரொம்ப ராயலாக இருக்கும். தோரணம் டிசைன் வேணும் அப்படின்னா இந்த டிசைன்ஸ்லாம் புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கலருக்கு pink colour combination, contrast pallu and blouse. குட்டி குட்டியாக இந்த சாரீஸ்லையும் த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க இந்த சாரியோட கலர்லேயே. அது நேரில் பார்க்கும்போது தெரியும். அடுத்து இது ஒரு டபுள் கிரீன் கலர், இது ஒரு super shade. Contrast pink colour pallu and blouse. நல்ல ஒரு சூப்பரான பல்லு டிசைன். அடுத்து இது ஒரு லைட் கலர், ஒரு பிஸ்தா கலர் மாதிரி வரும். நல்ல ஒரு அழகான கலரு, கான்ட்ராஸ்ட் நல்ல ஒரு டார்க் பிங்க் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் இந்த கலர்லேயே பைப்பிங் பார்டர் வந்துருது. ரொம்ப நல்லா இருக்கும் சாரி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.